நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன காலையிலே சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு சாம்பார், சீனி அரக்காய் பொரியல். அருமையாக கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே வாங்க, அட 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 அட, துவரம் பருப்பு சின்ன வெங்காயம்லாம் போட்டு முட்டைக்கோசு சாம்பார் தான். தமிழ்நாட்டில் யாரும் வச்சிருக்க முடியாது இந்த மாதிரி ஒரு சாம்பார். என்னுடைய மனைவி கைவண்ணத்தில் அருமையான சாம்பார் நண்பர்களே. என்னடா வரமாட்டதே, அடடா, ஆஹா, செம்ம டேஸ்ட்டு. அப்படி எச்சி தெரிக்கு நண்பர்களே. நம்ம சாப்பிட்றோம், சுட சுட சாப்பிட்டாதான் ரொம்ப சுவையாகவும் அருமையாகவும் இருக்கும். சுட சுட சோறு நண்பர்களே, சுட சுட சோறு, சுட சுட சோறு, சுட சுட சோறு, முட்டைக்கோசு சாம்பார் கொதிக்குதுங்க பாருங்க, பாருங்க கொதிக்குது பாருங்க, கொத்த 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 கொத்தட்டு. ம் முட்டைக்கோசு சாம்பார் நல்லா தண்ணியாக இருக்கு நண்பர்களே. ஆஹா, அரைச்சட்டி குழம்பு நம்மளே காலி பண்ணிட்டோம். போதும், இது கொதிச்சதெல்லாம் போதும். ஆஹா, அப்படியே போயிடும் நண்பர்களே. அப்படியே சீனி அரக்கா பொரியல் கொஞ்சோண்டு. சீனி அரக்கா ரொம்ப நல்லது நண்பர்களே. சீனி அரக்கா பொரியல் ரொம்ப அடடடடடா. அடடடடா. அடடடடா. ஆஹா, சுட சுட, ஆஹா, சுட்டு பொசுக்குது நண்பர்களே. அப்பா பாப்பா, செம்ம டேஸ்ட், சும்மா சொல்லக்கூடாது. ஆஹா, சுட்டு பொசுக்கு நண்பர்களே. ரேஷனில் வாங்கின துவரம் பருப்பு தான் போட்டோம். செம்ம டேஸ்ட்டு. ஆஹா, சுட்டு பொசுக்கு நண்பர்களே. ம் ம்.
பண்ணிட்டு.
என்ன அது எப்படி வருது? ஐயோ, சுட்டு பொசுக்கு சாமி. பா, சுட்டு பொசுக்குது. நண்பர்களே, எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, நல்லபடியாக வேலைக்கு போங்க. ஆ மோட்ரு நம்பி தண்ணி போயிட்டு இருக்கு, மோட்டரை மாற்றாம இருக்காங்க. கடவுளை. ஓகே, இவ்வளோ நேரம்லாம் வீடியோ பார்க்க மாட்டாங்க. ஆனால் நன்றி, பாய் பாய் நண்பர்களே, பாய் பாய். சுடுது, நான் பையன் சாப்பிட்டுக்கிறேன்.